அடுத்த தலைமுறைக்கு என்னதான் கொடுக்க போறீங்க நீங்க சொல்லுங்க எனக்கு. என்ன கொடுப்பீங்க? நமக்கு இப்ப ஒரு இடமும் இல்ல, அதுக்கு வாடகையும் கொடுக்கணும், அதை நம்மளால கொடுக்க முடியாது. அது அவ்வளவு லட்சங்கள் வரும். கடைசியில எப்படிதான் இதை சமாளிக்க போறீங்க சொல்லுங்க. எங்க இருக்காரு முரளி சார்? ஏன் வரல இன்னைக்கு? ஏன் வரல? அவர் தானே இங்க வந்து இருக்கணும் நியாயமா. நீங்க பேச மேம் கொஞ்சம் சைலண்டா இருங்க ப்ளீஸ். நாங்க வந்து எல்லாரும் நாம வந்து உங்க நம்பிதான் இருக்கிறோம். நீங்க தான் வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாரும் நீங்க வந்து ஒரு பெரிய பொறுப்புல இருக்கீங்க. நாம அதுக்கு அப்புறமா தான் இருக்கிறோம். You are the father, mother, everything to us. If you are not going to come here and do something for us, then how is it going to do? What is going to happen? புலம்பிட்டு இருக்கீங்க, புலம்பிட்டு இருக்கீங்க, புலம்பிட்டு தான் இருக்கிறீங்க. எப்போ முடிவு என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? முடிவு எப்படி வரும்? நாம ரெண்ட் கொடுப்போமா? கொடுக்க முடியுமா? இல்ல நமக்கு அந்த ஸ்கொயர், நமக்கு நம்ம இடம் வேணும் நியாயமா. அந்த மொத்த பில்டிங் நமக்கு வேணும் இல்லையா?
Super super.
இது ஒரு ப்ரொடியூசரோட இடம் இல்லையா? நமக்கு தரல, வேற யாருக்கு தருவாங்க? எதுக்கு நம்ம காசு கொடுக்கணும்? இது என்ன இது? இது சத்தியமா நல்லது கிடையாது. நாம இன்னும் நம்ம வந்து இருக்கணும், நம்ம அடுத்த தலைமுறை இருக்கணும், வரணும். நமக்குன்னு ஒரு எல்லாருக்கும் ஒரு யூனியன் இருக்குது. நான் ஒரு நடிகை இருந்து ஒரு நடிகர் சங்கம் நமக்கு இல்ல, இடம் இல்ல. சின்ன சின்ன கிராஃப்ட்ஸ் இருக்குது, யூனியன் இருக்குது, ஒரு கட்டிடம் இருக்குது. இப்ப நமக்கு இருக்கிற இடத்துல நமக்கு வெளியே தந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க? நம்ம அம்மா அப்பா நமக்கு சொத்து வரும்போது, ஒரு வாரிசு சர்டிபிகேட் வரும்போது கூட பசங்களுக்கு இது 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 இருக்குதுன்னு ஒரு அம்மா அப்பா நமக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. ஒரு குழந்தைக்கு உனக்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னா எப்படி இருக்கும் அந்த குழந்தைக்கு சொல்லுங்க? ஒரு தாயோட சொத்து வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரே ஒரே சமமான ஒரு உரிமை. அது ஒரு தாய் வீடு, அது ஒரு தாய் சொத்து. அதுக்கு நமக்கு வேணும், கண்டிப்பா நம்ம கிட்ட இருக்கணும். அதுக்கு என்ன வேணும்னு பண்ணுங்க சார். நீங்க Tamil Kumaran sir, please please sir, you take the responsibility or you give the responsibility to someone who can take the responsibility, who can speak for us, who can do responsible things for us. See, everybody is complaining. யாருக்கும் திருப்தி இல்ல. வாட்ஸ்அப் ஓபன் பண்ணா காலையில இருந்து நைட் வரைக்கும் ஒரே புலம்பல் தான்.
சிரிக்காதீங்க, இது உண்மை. யாருக்கும் திருப்தி கிடையாது. எல்லாரும் அதிருப்தியா இருக்கீங்க, எல்லாரும் கடன்ல இருக்கீங்க, எல்லாரும் கஷ்டத்துல இருக்கீங்க. சிரிக்கிறோமா? நம்ம சந்தோஷப்படுறோமா? இப்போ உங்க இடமும் உங்ககிட்ட இருந்து பறிச்சுட்டு யாரோ எடுத்துட்டு போறாங்க, அப்ப கூட நீங்க சிரிச்சுட்டு தான் இருப்பீங்களா? ஏதாவது பண்ண மாட்டீங்களா? பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த இடத்தை நமக்கு வேணும்னு சொல்லி நம்ம போராடுவோம். இந்த இடம் நமக்கு வேணும், இது நம்ம சொத்து, நம்ம தாய் வீடு, நாம இதை விட்டு கொடுக்க முடியாது. கரெக்டா?
மேடம், ஒரு டைம் வரைக்கும் பார்ப்போம். உங்க தலைமையில இறங்கி ஒர்க் பண்றோம். ஒரு டைம் வரைக்கும் பாக்குறோம். அப்புறம்
என்னோட வீடை நான் எப்படி கொடுப்பேன்? என்னோட தாய் வீடு நான் எப்படி கொடுக்க முடியும்?
ஒரு டைம் மேடம், அந்த டைமுக்குள்ள நடக்கலன்னா நாம எல்லாம் கிளம்புறோம்.
நமக்கு வேணும், நமக்கு இருந்து
நம்ம கிளம்புறோம். இதே வேகம், இதே வேகம் எப்போது இருக்கும், எப்போது இருக்கும்.
நமக்குன்னு ஒரு இடம் இல்லைன்னா எப்படி, எங்க போவோம், எங்க இருப்போம்? சார், தமிழ்குமரன் சார், நீங்க ஏதாவது பண்ணுங்க சார், கரெக்டா பண்ணுங்க. நமக்கு அதுக்கு என்ன வேணுமோ அதை பாருங்க. You can do it, do something strategically correctly. அது என்ன, அது ரெண்ட் வாங்குவாங்க, யாருக்கு அந்த ரெண்ட் போகுது? யாருக்கு போகும் அந்த ரெண்ட்? இவ்வளோ ரெண்ட் ஃப்ரீயா கொடுக்கணும். ஆமா, அப்ப ரெண்ட் வாங்கினா அப்ப யாருக்கும் கொடுக்குது இல்லையா? அது எங்கேயோ போகுது இல்லையா? அப்போ அந்த சொத்து நமக்கு இல்லைன்னு அர்த்தம் தானே? நமக்கு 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 கொடுத்து நமக்கு சைலன்ஸ், சைலன்ஸ். அந்த 10,000 ஸ்கொயர் ஃபீட் நமக்கு அவங்க இது பண்ணியிருக்காங்கன்னா அதை நமக்கு கொடுக்க சொல்லுங்க சார். அதுக்கு எந்த ரெண்டும் நமக்கு வேண்டாம். அதுக்கு என்ன நியாயமா அது ஃப்ரீயா தான் நமக்கு கொடுக்கணும். அதுக்கு என்ன ஏதுன்னு நியாயபூர்வமா அதுக்கு என்னன்னு பாருங்க. We are all with you. I'm sure we are all with you and we'll always support you. Thank you.